Hi viewers, welcome to Kiki Kitchen. இன்றைக்கி நம்ம வாசனைக்கும் சுவைக்கும் ரொம்ப வந்து உங்களுக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு நாட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னா டிப்ஸ் எல்லாமே நம்ம தந்திருக்கோம். நீங்களுமே உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ வந்து கடாயை வந்து நல்லா வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். கடாய் காஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நல்லா வந்து கடாய் வந்து காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து இருக்கும். ஃபுல்லாக நம்ம கடாய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதே போல் நம்ம எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் ஹாஃப் ஸ்பூன் அளவு நெய்யும் நம்ம சேர்த்தோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் உங்களுக்கு நல்லா வந்து ப்ரௌனிஷாக வறுந்து கிடைக்கும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து ஏலக்காய் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போட்டு நம்ம எண்ணெயில் வறுத்து எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் நம்ம வந்து இது கூட எண்ணெயில் போட்டு நல்லா வந்து பொரிய எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம போட்டு எடுத்துப்போம். வெங்காயத்தை நல்லா வந்து நம்ம எண்ணெயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கண்ணாடி பதம் சொல்கிறவரை நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகிறவரை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருப்போம். நம்ம காரத்துக்கேற்ப பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வந்து மசிய நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா மசிஞ்சாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியை ரொம்ப நல்லா வந்து சின்ன சின்ன பீசஸாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம்.
இப்படி எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வர வரலும் நம்ம வதக்கிக்கலாம். இப்படி நல்லா வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வந்து வதங்கிட்டு இருக்குது. இது கூடவே நம்ம சின்ன சின்ன பீஸஸாக கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நம்ம நல்லா வந்து கருவேப்பிலையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போடும்போது அதை எடுத்து வச்சிட மாட்டாங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா வந்து திக்காக வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப உதவும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துகிட்டு அரைச்சி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதையுமே நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த எண்ணெய் கூட ஃபுல்லாகவே இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கன் வந்து இதில் ஆட் பண்ணணும். ராஸ்மலும் இது கூட போயிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அந்த ராஸ்மல் எல்லாமே போகிற வரல நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வந்து இது வந்து வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மஞ்சத்தூளும் மல்லித்தூள், சிக்கன் மசாலா, நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டே இருக்கலாம். கரம் மசாலாவும் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நம்ம சிக்கனை வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மசாலாஸ் கூட நல்லா வந்து சிக்கன் வதங்கி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நாட்டுக்கோழி ஆட் பண்ணோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தண்ணி வந்து ஊற்றாமல் இதே எண்ணெயிலே நல்லா மசாலா வதங்கி கிடைக்க நம்ம வந்து வதக்கிட்டே இருப்போம். அதுபோல் நம்மளுடைய சிக்கன் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தயிர் விட்டு நல்லா வந்து மேரினேஷன் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சமைச்சோன்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு வந்து சிக்கன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்படி நம்மளுடைய மசாலாஸ் எல்லாத்துக்கூடயும் நல்லா வந்து வதங்குற அளவு நம்ம நல்லா கலரி விட்டுட்டே இருக்கிறோம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணதுனால ரொம்ப நல்ல ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து கிடைக்குது.
இப்போ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாதுங்க. தண்ணி ஆட் பண்ணணும் அப்போ சிக்கன் வந்து எண்ணெய் விட்ட மாதிரி ஆகிடும், ஆனால் நல்லா வந்து இருக்காது. ஸோ எண்ணெயிலே நம்ம நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். மசாலாஸ் கூட சிக்கன் எல்லாமே ஒன்றுத்தோட ஒன்று நல்லா கிளறி உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம கடாயில் செஞ்சோம்னா thirty five to forty minutes நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வந்து மூடி வச்சு வேக வச்சாலே போதுமானதுங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னா ஒரு நாலு விசில் வச்சாலே போதுமானது. கொஞ்சம் நம்ம மிளகு பொடியும் வந்து ஃபைனல் டச்சாக நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து சிக்கன் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வந்து சிக்கன் வந்து வதங்கி கிடச்சதும் தண்ணி வந்து நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி எடுத்துப்போம். நம்ம சில்லுன்னு வாட்டர் ஊற்றணும்னு சொன்னால் அது வந்து டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துரும். அதனால நம்ம வந்து லைட்டாக வந்து ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நம்ம மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நல்லா வந்து ராஸ்மெல் போகிற அளவு நம்ம வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு நல்லா வந்து மூடி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிக்கன் குழம்பு வந்து ரெடியாகி கிடச்சிடுச்சு. இது போல் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷலாக இது போல் நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்ம நாட்டு சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன் எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் வரும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.